தமிழருவி வானொலி ஜெர்மனி நேரலையில் இணைந்திருக்கின்றீர்கள். ஆம், இந்த கவிதை களத்தை சிறப்பாக நெறியாள்கை செய்து கொண்டிருக்கின்றார் பாரதி சுடர் கலைமாமணி நீலகண்ட தமிழன் ஐயா அவர்கள். இது இடமான மனவாழ்வு என்ற தலைப்பிலே கவிதையோடு வர வருகின்றார் கவிஞர் மருத்துவர் ஆ ச கந்தன் அவர்கள், திருவொற்றியூர் சென்னையிலிருந்து. வாருங்கள் ஐயா.
சுகமான மனவாழ்வு என்ற விருப்ப தலைப்பில் கவிதைக்களம் நிகழ்ச்சியில் தமிழருவி வானொலி இயக்குனர் பெருமக்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் சென்னை திருவொற்றியூரிலிருந்து மருத்துவ பாவலர் ஆ ச கந்தன் வழங்கும் கவி வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம் அம்மையே.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஐயா.
இன்றைய கவிதை தலைப்பு சுகமான மனவாழ்வு. சுகமான மனவாழ்வின் ரகசியம் சொல்கின்றேன், என் வாயிற்குள் உன் காதை வை நண்பனே. துணையானவள் உருவத்தை பாதரச கண்ணாடியில் பாராதே, காதல் ரச கண்ணாடியில் பார். குறைகள் குறையத் தெரியும், நிறைகள் நிறையவே தெரியும். மனைவியின் சமையலுக்கு நாக்கை நடுவர் ஆக்காதே, காதல் மனத்திடம் நீதி கேள். உணவில் உப்பில்லாவிட்டாலும் தாம்பத்திய விருந்து சுவைக்கும். மனைவியின் அறிவில் குறை தேடி அலையாதே, அவள் காதல் மனத்தில் ஆசை எண்ணங்கள் கண்டுபிடி. வாழும் வகை பேதைமை கொண்டாலும் வாழ்க்கை முறை பொங்கும் மகிழ்ச்சியில் திளைக்கும். மாமியார் மருமகள் சண்டையில் நீதிபதி ஆகாதே, வழக்குரைஞராய் மாறி இருவருக்குமே வாதிடு. ஒருவரை ஒருவர் அறியாது சண்டை நிறுத்தம் சாத்தியப்படாவிட்டாலும் உறவுகளை ரத்தாகாமல் காப்பாற்று. சீற்றம் கொண்டே என்னை முறைத்து பார்க்கும் பெண்டிரே, மனைவியை பழிக்கும் எண்ணம் எனக்கு இல்லை தாயே. மாண்புற வாழ்ந்திடவே வழி வழியாய் மூத்தோர் ஆணுக்கு சொன்ன அறிவுரைதான் ஆறுதலாய் சொன்னேன் மன்னிப்பாயே. சுகமான மன வாழ்வின் ரகசியம் சொல்கின்றேன், என் வாயிற்குள் உன் காதை வை நண்பனே என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். வாய்ப்பு வழங்கிய தமிழருவி வானொலிக்கும் வழிகாட்டிய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் ஐயா பாரதி தமிழ் பணிச்செம்மல் நீலகண்ட தமிழருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். ஆ ச கந்தன், திருவொற்றியூர், சென்னை.
ஆமாம், சுகமான மனவாழ்வு என்ற தலைப்பிலே ஒரு நண்பனுக்கு ரகசியம் சொல்வது போல அழகான வாழ்வு வாழ என்னவெல்லாம் தேவை என்று பெண்ணுக்கு உரிய சில சங்கதிகளையும் ஆண்களுக்கு கூறி அந்த அருமையான சிந்தனையை தந்திருந்தார் கவிஞர் கந்தன் ஐயா அவர்கள். அருமையாக இருந்தது ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.